அட போங்கய்யா, நீங்களும் உங்கள் ரூல்ஸும். இப்படி வந்து நம்ம சொல்கிற மாதிரி தான் இந்தியா வர்சஸ் நியூசிலாந்துக்கான உமன்ஸ் மேட்ச்சில் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையான விஷயம் வந்து நடந்திருக்குங்க. நம்ம கஷ்டப்பட்டு ரன் அவுட் பண்ணோம் அப்படின்னா அதெல்லாம் ரன் அவுட் கிடையாது, டெட் பால் அப்படின்னு சொல்லி அம்பையர்ஸ் இந்த மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சர்ச்சையை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடந்த மேட்ச்சில் நியூசிலாந்து வந்து பேட்டிங் பண்ணும்போது கரெக்டாக பதினாலாவது ஓவர் பவுலிங் போட தீப்தி சர்மா தாங்க வந்தாங்க. அந்த ஓவரில் கடைசி பால் வந்து போடும்போது ஸ்ட்ரைக்கில் வந்து அமெலியா கேர் தான் வந்திருந்தாங்க. அப்போ அந்த பாலை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணி ஒரு ரன் வந்து ஓடினாங்க. கடை கரெக்டாக அந்த பால் வந்து ஹெர்மன் பிரீத் கார் கையில் வந்து போச்சு. அப்போ வந்து நியூசிலாந்தோட கேப்டனான திவைன் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வாங்க இன்னொரு ரன் ஓடலாம் அப்படின்னு அமெலியா கேரை வந்து கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ரன் வந்து ஓட ஆரம்பிச்சாங்கங்க. இதை வந்து பார்த்தோடனே ரொம்ப அழகாக ஹெர்மன் பிரீத் கார் வந்து அழகாக பாலை வந்து த்ரோ பண்ணாங்க. அது வந்து ரிச்சா கோஸ் கையில் வந்து விழுந்து அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. இது ரன் அவுட் அப்படின்னு நம்ம பிளேயர்ஸ் எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அமெலியா கரும் ஆமாம் நம்ம அவுட் ஆயிட்டோம்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஆனால் இந்த ஒரு சந்தோஷம் வந்து கொஞ்சம் அதிகமாகிறதுக்குள்ளேயே திடுதிப்புன்னு தேர்ட் அம்பையர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதெல்லாம் ரன் அவுட்டு கிடையாது, இது வந்து not out, இதை நாங்கள் டெட் பாலாக தான் அனௌன்ஸ் பண்ணுவோன்னு இது மாதிரி சொல்லிட்டாங்கங்க. இதுக்கான காரணம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தீப்தி சர்மா வந்து நியூசிலாந்து பிளேயர்ஸ் ஒரு ரன் ஓடினவுடனே அம்பையர் கிட்ட இருந்து கேப்பை வாங்கிட்டாங்க. அப்போ அந்த இடத்துலயே அந்த ஓவர் முடிஞ்சிருச்சு. இதனால நியூசிலாந்து ரெண்டாவது ரன் ஓடினதும் கணக்கு இல்லை, நீங்கள் ரன் அவுட் பண்ணதும் கணக்கு இல்லை, இதனால தான் இதை டெட் பாலாக அனௌன்ஸ் பண்ணுறோம்னு சொல்லி இந்த மாதிரி டெட் பாலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கங்க. இப்போ இதுக்கு தாங்க நிறைய விமர்சனங்கள் வந்து சமூக வலைதளத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு தான் அம்பையர்ஸும் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நியாயமா? இதில் இந்தியா மேலே என்ன தப்பு இருக்கு? அந்த இடத்துல ஓவர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஏன் வந்து நியூசிலாந்து பிளேயர்ஸ் வந்து ரன் ஓடினாங்க? ரன்னு ஓடுனாங்க அப்படின்னா அவங்கள ரன் அவுட் பண்ண சான்ஸ் இருக்கும்போது ரன் அவுட் பண்ண தானே வந்து ட்ரை பண்ண முடியும். இப்படி அநியாயமாக ரன் அவுட் பண்ணதை போய் இதெல்லாம் நாட் அவுட்டுன்னு சொல்லிட்டீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்கா? கொஞ்சமாவது கரெக்டான டிசிஷனை வந்து எடுங்கப்பா, இது மாதிரி இஷ்டத்துக்கு முடிவெடுக்காதீங்கன்னு நிறைய பேர் அம்பையர்ஸை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு முடிவை ஏற்றுக்க முடியாம இந்தியாவோட கேப்டனான ஹெர்மன் பிரீத் கார் வந்து அம்பையர் கூட எவ்வளவோ சண்டை போட்டாங்கங்க. இந்த ஒரு விஷயத்துல நீங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சண்டை போட்டாங்க. ஆனா இவங்க போட்ட சண்டையை அவங்க ஏற்றுக்கவே இல்லை. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அமெலியா கர் வந்து அடுத்த ஓவர் விளாண்டு அநியாயம் பண்ணா ஆண்டவன் தண்டிப்பா அப்படின்ற மாதிரி அடுத்த ஓவர்லேயே அமெலியா கர் வந்து அவுட் ஆயிட்டாங்கங்க. இந்த ஒரு மேட்ச்ல இது ஒரு இம்பார்ட்டன்ட் அவுட்டா வந்து இல்லை. ஏன்னா நியூசிலாந்து தான் ஸ்டார்டிங்ல இருந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸும் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதே வந்து ஃபைனல் மாதிரி மேட்ச், செமிஃபைனல் மாதிரி மேட்ச்ல அம்பையர் எடுக்கிற இந்த மாதிரி தவறான முடிவுகள் வந்து எவ்வளோ பெரிய இம்பேக்டை வந்து ஏற்படுத்தும். அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அம்பையர் முடிவெடுக்கும் போது கொஞ்சம் பார்த்து முடிவெடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை பற்றி அஸ்வினே வந்து சொல்லியிருக்காரு, இது யார் மேலே தப்பு, ரெண்டாவது ரன் ஓடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு கால் பண்ணிட்டாங்க.
இப்படி இருக்கும்போது வந்து ரெண்டாவது ரன் ஓடி இருக்காங்க. இந்த இடத்துல யார் மேல தப்பு அப்படின்ற மாதிரி அஸ்வின் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.